Thaiveedu, January 2026. அன்பின் வழியது உயிர்நிலை கதைத்தொகுப்பு ஒரு பார்வை. எழுதியவர் மைதிலி தயாநிதி. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. அன்பின் வழியது உயிர்நிலை சமத்துவ இலக்கிய தொகுப்பு 2025 எனும் தலைப்பில் இலங்கை எழுத்தாளர்களால் எழுதப்பட்ட 10 சிறுகதைகள் அடங்கிய நூலை கனடா சம உரிமை இயக்கம் வெளியிட்டுள்ளது. நவீன சமூகத்தில் இன்னமும் சமத்துவத்திற்கான குரலை அர்த்தபூர்வமாய் எழுப்பிக் கொண்டிருக்கும் அத்தனை தோழர்களுக்கும் இந்நூல் சமர்ப்பணம் செய்யப்பட்டுள்ளது. அவ்வகையில் இலக்கிய செயற்பாட்டாளர்களான எழுத்தாளர்களையும் இது உள்ளடக்குகிறது என்று கருதலாம். 112 பக்கங்கள் கொண்ட இந்நூலின் தொடக்கத்தில் காணப்படும் காலத்தின் மீது படர்ந்த பனிமூட்டங்களுக்குள்ளிருந்து எனும் தலைப்பிலான முன்னுரை இத்தொகுப்பை இலக்கிய அரசியல் தளத்தில் நிலைநிறுத்துகிறது. மேலும் மொழி மனம் கலை என்ற தொகுப்புரை பொதுமைப்படுத்தப்பட்ட அழகியல் யூனிவர்சலைஸ்ட் ஏஸ்தெட்டிக்ஸ் மீதான அதிருப்தியை வெளிப்படுத்துகிறது. இதைத் தொடர்ந்து காணப்படுபவை வாங்கி வந்த பட்டாசு, மத்தாப்பு, நிலம் உடைத்து முளைக்கும் விதைகள், சவக்குழி, பெண் வியர்வை, ஜீனியாவுக்கு திருமணம், மனமாற்றம், மின்னும் சிறு தாரகையே, மல்லிகா சுல்பிகா, சுமக்க முடியாத சுமைகள், உடைக்கப்பட்ட சிறகுகள் எனும் 10 சிறுகதைகள் ஆகும். சமத்துவ இலக்கிய கோட்பாட்டுக்கு அணுக்கமான கதைகள் என்று முன்னுரையில் குறிப்பிடப்பட்டுள்ள இச்சிறுகதைகளில் சமத்துவம் என்ற கருத்தாக்கம் எவ்வாறு அடிநாதமாய் விளங்குகிறது என்பதை சுருக்கமாக எடுத்துக் காட்டுதலே இக்கட்டுரையின் நோக்கமாகும். இக்கதைகள் சமூக பிரச்சினைகளை தெளிவாகவும் வெளிப்படையாகவும் எடுத்துரைக்க முற்படுகின்றன. சமூகங்களிலே பொதுவாக மறைக்கப்படும் அல்லது பேச முடியாதபடி மௌனமாக்கப்படும் பிரச்சினைகளை நேரடி எடுத்துரைப்பு முறைகள் வழியாக அம்பலப்படுத்துகின்றன. அதன் மூலமாக அவை சிந்தனை சார்ந்த வாசிப்பு முறையை தூண்டி அந்த சிந்தனையை வாசகரின் அனுபவமாகவும் பங்கேற்பு வடிவமாகவும் மாற்றுகின்றன. இந்த தொகுப்பு பிரதானமாக இரண்டு காரணங்களுக்காக குறிப்பிடத்தக்கது. முதலாவது, இது மலையக தமிழ் மற்றும் முஸ்லிம் சமூகங்களை வடிவமைக்கும் சமகால சமூக யதார்த்தங்களின் நுணுக்கமான சித்திரத்தை வழங்குகிறது. இரண்டாவது, இந்த கதைகள் ஒரு குறிப்பிடத்தக்க கருத்தியல் மாற்றத்தை பதிவு செய்கின்றன. பாரம்பரியமாக பழமைவாத சமூக மத சூழல்களில் வாழ்ந்து வந்த பெண்கள் ஆழமாக வேரூன்றிய ஆணாதிக்க விதிமுறைகள் தொடர்பாக கேள்வி கேட்க தொடங்கியுள்ளனர் என்பது கவனத்தை ஈர்க்கும் விடயம். அதே சமயம் ஆண்கள் இப்புதிய விழிப்புணர்வை அங்கீகரித்து புரிதலுடனும் ஆதரவுடனும் செயலாற்றல் வேண்டும் என்ற பெண்களின் எதிர்பார்ப்பும் முக்கியமானது.
பெண்கள் வாழ்வில் மாற்றமானது ஆணின் மனமாற்றம் மற்றும் தார்மீக ஆதரவு வழியாகவே சாத்தியமாகிறது என்பதை இங்கு காணப்படும் பெண்மைய கதைகள் காட்டுகின்றன. இந்நூலின் முன்னுரை நாகரிகம் என்பதை சமத்துவம் என மீள் அர்த்தப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துகிறது. மானுட சமூக வரலாற்றில் நாகரிகம் என்பதை அதிகார சக்திகள் எவ்வாறு எடுத்து கையாண்டன என்ற புரிதலை மனதிற்கொண்டு அதனை மீள் அர்த்தப்படுத்தலாக சமத்துவமே நாகரிகம் என தொடர்ந்தும் வலியுறுத்த வேண்டியுள்ளது. சமூகத்தில் அதிகாரம் படைத்தவர்கள் வரலாற்று ரீதியாக நாகரிகம் என்ற கருத்தை ஏனையவர்களை தமது கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருக்க வல்ல கருவியாக பயன்படுத்தியுள்ளனர். சாதிய படிநிலைகள், காலனித்துவ ஆட்சி முதலானவை அவர்களின் மேலாதிக்கத்தை நியாயப்படுத்தும் கருவிகளாயின. அத்துடன் உழைப்புச் சுரண்டலையும் பொருளாதார சுரண்டலையும் முன்னேற்றம் என்ற பெயரில் அவர்கள் மறைத்தனர். எனவே நாகரிகம் என்பது சமூக அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள பயன்படுத்தப்பட்ட ஒரு கருத்தியல் ஆயுதமாக மாறியது. ஆனால் நாகரிகத்தை சமத்துவமாக மீளர்த்தம் செய்யும் போது அது செல்வத்தாலோ பண்பாட்டு பெருமையாலோ அதிகாரத்தாலோ அளவிடப்படுவதில்லை. மாறாக ஒரு சமூகம் உடல், உள, பொருளாதார, சமூக நிலை முதலியவற்றால் மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ளவர்களை எவ்வாறு நடத்துகிறது, பராமரிக்கிறது, பாதுகாக்கிறது என்பதன் மூலமே அளவிடப்படுகிறது. சமத்துவம் என்ற சொல் முதன் முதலில் இந்திய தத்துவ இலக்கியத்தில் இடம்பெற்றது. அங்கு சுக துக்கங்கள், இன்ப துன்பம் எனும் இருமைகளினால் தாக்குறாது நடுநிலைமையுடன் மனதை வைத்திருத்தல் வேண்டும் என்ற கருத்தில் பயன்படுத்தப்பட்டது. புறநானூறு எனும் பழந்தமிழிலக்கிய நூலிலே மாட்சியிற் பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே எனும் பாடலடிகள் உணர்த்தும் பெருமை சிறுமைகளுக்கு அப்பாற்பட்ட நிலையில் மனிதரை மதித்தல் என்பதை தமிழில் சமத்துவம் எனும் கருத்தாக்கத்தின் ஊற்றாக கருதலாம். இருப்பினும் 20ஆம் நூற்றாண்டில் இந்த சொல் குறிப்பிடத்தக்க சொற்பொருள் விரிவாக்கத்திற்குள்ளானது. ஜனநாயக இலட்சியங்கள், மனித உரிமைகள், தலித் இயக்கம், பெண்ணிய இயக்கங்களால் பரந்த சமூக அரசியல் பொருள் பெற்றது. இக்கட்டுரையில் சமத்துவம் என்பது அனைத்து சமூக அடையாளங்களையும் கடந்து தனிநபர்களின் கண்ணியத்தையும் நியாயத்தையும் உறுதிப்படுத்தும் கோட்பாடாக கொள்ளப்படுகிறது. கதைகளின் கருத்தாக்கங்கள். அரச நிர்வாகம். இந்நூலின் முதலாவது கதையான முத்துப்பழனி ராமதாஸின் வாங்கி வந்த பட்டாசு மத்தாப்பு என்ற சிறுகதை அரச நிர்வாகம் சமத்துவம் என்ற கொள்கையை முறையாக உள்வாங்கி நடைமுறைப்படுத்த தவறும் போது இளைஞரின் எதிர்கால கனவுகள் எவ்வாறு சிதைகின்றன என்பதை காட்டுகிறது.
ஆசிரிய பயிற்சி பெறல் வேண்டும் எனும் இலட்சியத்துடன் இருக்கும் இக்கதையின் பிரதான பாத்திரம் சம வாய்ப்பின்மை காரணமாக கொழும்பில் மூட்டை தூக்கும் கூலி தொழிலாளியாவதுடன் உளவியல் நெருக்கடிகளுக்கும் உள்ளாகிறது. பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்களுக்கு உயர்கல்வியும் வேலை வாய்ப்புகளும் ஏற்கனவே எட்டாக்கனியாக இருக்கும் சூழலில் சமத்துவ அடிப்படையற்ற அரச நடைமுறைகள் கல்வியே சமத்துவ சமூகத்தை உருவாக்கும் பாதை என்ற அடிப்படை நம்பிக்கையை மறுதளிக்கின்றன. சாதியம் இத்தலைப்பின் கீழ் இரண்டு கதைகளை உள்ளடக்கலாம். முதலாவது கதை பானா கனகேஸ்வரனின் நிலமுடைத்து முளைக்கும் விதைகள். இச்சிறுகதையில் தூய்மை பணியாளர் ஒருவர் தன்னை நேர்காணல் செய்பவருடன் தனது ஆதங்கங்களை பகிர்ந்து கொள்கிறார். பசிக்காகவே இத்தொழிலில் ஈடுபடுவதாக கூறும் அவர், கல்வி வாய்ப்பு மறுக்கப்பட்ட தன் சமூகத்தை சார்ந்தவர்கள் திட்டமிட்டே தாழ்த்தப்பட்டவர்கள் என விளக்க, இளைய தலைமுறையைச் சேர்ந்த நேர்காணல் செய்பவர் தன்னை கல்வி கற்க வைத்து இத்தகைய தொழிலில் ஈடுபடாமல் சமூகத்தில் தன் நிலையை உயர்த்திய தந்தையை நன்றி பெருக்குடன் நினைக்கிறார். தடைகள் சவால்களை தாண்டி இந்த சமூகம் கல்வியை கற்றுக்கொண்டால் போதும், இத்தனை கால சாபம் ஒரே நாளில் மாறிப்போகும் என்று எண்ணுகிறார். நிலம் உடைத்து முளைக்கும் விதைகள் என்பது அத்தகையோருக்கான குறியீடாகிறது. ஆனால் அவர் தானும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவரே என்ற விடயத்தை அந்த தூய்மை பணியாளரிடமிருந்து மறைத்து விடுகிறார். இது சாதியின் உளவியல் சுமையை நுட்பமாக காட்டுகிறது. அதாவது சாதி என்பது வெறும் சமூக அமைப்பு அல்ல, உளவியல் அமைப்பும் கூட. தன்னை கல்வியால் உயர்த்தி கொண்டவர் தன் வேர்களை மறுப்பது சாதியத்தின் உளவியல் ஆழத்தை காட்டுகிறது எனலாம். இரண்டாவது கதை நிவேதாவின் சவக்குழியாகும். இது சிவனொளி பாதமலை கண்மையில் இருக்கும் நல்ல தண்ணி என்ற தேயிலை தோட்டத்தில் நிலவும் சாதி பிரச்சனையை மையமாக கொண்டு எழுதப்பட்டது. இது 1944ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் நிகழ்ந்த வில்லூன்றி மயான படுகொலையையும் அது குறித்து ஆனானானா கந்தசாமி எழுதிய நாட்டினர் நீர் அறிவீர் வில்லூன்றி தன்னில் நாம் கண்ட ஈமத்தீ வெறுந்தீ அன்று என்ற கவிதையையும் நினைவுபடுத்துவது. சாதி வன்முறை இன்னமும் முடிவுறாத வரலாறு என்பதை இக்கதை காட்டுகிறது. சமத்துவத்துக்கு தடையாக இருப்பது பொருளாதார வேறுபாடு அல்ல, மாறாக சமத்துவமின்மையை நியாயப்படுத்தும் சாதியமே என்ற கருத்தை இக்கதை பிரதிபலிக்கிறது. சமூக அந்தஸ்து. கசாலி அஷம்சின் ஜீனியாவுக்கு திருமணம் என்ற கதை சகோதரத்துவத்தை வலியுறுத்தும் இஸ்லாமிய சமூகத்துள் எவ்வாறு சமூக அந்தஸ்து ரீதியிலான வேறுபாடுகள் உருவாக்கப்படுகின்றன என்பதை காட்டுகிறது. சமூக அந்தஸ்து மிக்க பரம்பரை முஸ்லிம்களான லெப்ப குடும்பத்தில் பிறந்த பெண்ணை புதிதாக இஸ்லாத்தை தழுவிய மௌலா இஸ்லாம் குடும்பத்தைச் சேர்ந்த ஆடவனுக்கு திருமணம் செய்து வைப்பதா என்ற பிரச்சினை எழுகிறது.
மௌலா இஸ்லாம், பரம்பரை இஸ்லாம் இஸ்லாத்தில் இல்ல, கலிமா சொன்ன எல்லாருமே முஸ்லிம் தான் என்று கூறி மணமகளின் பெரியப்பா இப்பிரச்சனையை தீர்த்து வைக்கிறார். அதாவது சமூக அந்தஸ்து என்பது இஸ்லாமிய மத கொள்கைகளின் மீறல் எனும் உள்ளக விமர்சனம், இன்டர்னல் கிரிட்டிசிசம் மூலமாக மதத்தின் உண்மையான சமத்துவ கருத்துக்கும் சமூக அமைப்பு உருவாக்கும் அந்தஸ்து வேறுபாடுகளுக்கும் இடையிலான முரண்பாட்டை இக்கதை வெளிப்படுத்துகிறது. பாலின சமத்துவம். பெண்ணின் வாழ்வியற் பிரச்சினைகள், பாலின சமத்துவம் தொடர்பாக 4 கதைகள் காணப்படுகின்றன. சம்மாந்துறை மஜூரா எழுதிய சுமக்க முடியாத சுமைகள் என்ற கதை மத வரையறைகளுக்குள் உட்பட்டு நின்று கொண்டு எவ்வாறு ஒரு பெண் தன் சுயமரியாதையை பேணக்கூடியதாயிருக்கிறது என்பதை சித்தரிக்கிறது. கணவனின் சொற்கேட்டு அபய அணிகிறாள். பிற ஆடவர் முன்னே வருதலை தவிர்க்கிறாள். தன் வாழ்வாதாரமான ஆசிரிய தொழிலையே கைவிட்டு வறுமையில் வாடுகிறாள். ஆனால் கணவன் இன்னொரு திருமணம் செய்தமையை மத கோட்பாடு மூலம் நியாயப்படுத்தியமையை அவள் சிறிதும் ஏற்கவில்லை. பிரிந்து சென்ற கணவன் விபத்தின் பின்னர் மீண்டும் அவளுடன் சேர்ந்து வாழ விரும்பும் போது ஆணாதிக்க நியாயங்களை ஏற்றுக்கொள்ளாத இளைய தலைமுறையின் பிரதிநிதி என கருதத்தக்க தன் மகனின் ஆதரவுடன் கணவனின் கோரிக்கையை நிராகரிக்கிறாள். ஆவன்னா லேயன்னா பாத்திமாவின் உடைக்கப்பட்ட சிறகுகள் என்ற சிறுகதை ஆண் பெண் நடத்தை தொடர்பான சமூக மதிப்பீடுகளின் சமத்துவமின்மையை சுட்டிக்காட்டுகிறது. பாலியல் ஒழுக்க மீறல்களினால் பெண்கள் சமூகத்தினால் தண்டிக்கப்படும் அதே சமயம் ஆண்கள் எவ்வித களங்கத்தையும் எதிர்கொள்ளாது தாம் விரும்பிய வாழ்வை வாழ்வதற்கான சூழல் இருப்பதை இக்கதை விமர்சிக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண் விழிப்புணர்வுள்ள ஆணை விவாகம் செய்து சமூக ஒழுக்க மதிப்பீடுகளின் சமச்சீரற்ற தன்மையை தனது சுயசரிதை மூலமாக அம்பலப்படுத்துகிறாள். நீதி, ஒழுக்கம் முதலானவை பாலின சார்பில்லாமல் செயற்படும் போதுதான் உண்மையான சமூக சமத்துவத்திற்கு அடிகோலுகின்றன என்பதை இக்கதை உணர்த்துகிறது. வசீலா ஜாகீர் எழுதிய பெண் வியர்வை என்ற கதை பெண்களின் உழைப்பு எவ்வாறு சமூகத்தில் மதிப்பிழக்கிறது என்பதை எடுத்துக்காட்டுகிறது. வீட்டிலிருந்து வெளியே வந்து தனியே மத்திய கிழக்கு நாடொன்றில் வேலை செய்வதாலேயே ஒழுக்க அடிப்படையில் தனது காதலனின் குடும்பத்தால் நிராகரிக்கப்பட்டு தனக்கென வாழ்வை அமைத்துக் கொள்ள வியலாத அப்பெண்ணை ஒரு எந்திரமாக கருதி அவள் மூலமாக தமது அபிலாஷைகளை நிறைவேற்றிக் கொள்ள அவள் குடும்பம் முயல்கிறது. சமூக அங்கீகாரம் இல்லாமையால் மறைக்கப்பட்ட அல்லது சுரண்டப்படும் பெண் உழைப்பு சமத்துவத்தின் அடிப்படையை வேறறுக்கிறது என்பதை இக்கதை சுட்டுகிறது.
IS Hinaya எழுதிய மனமாற்றம் என்ற சிறுகதை வேலைக்கும் சென்று வீட்டிலும் வேலை செய்யும் பெண்களின் இரட்டை சுமை பற்றி பேசுகிறது. முதலில் மனைவியின் முறைப்பாடுகளை உதாசீனம் செய்த கணவன் பின்னர் மனம் மாறி வீட்டு வேலைகளை அவளுடன் பகிர்ந்து கொள்கிறான். அத்துடன் குழந்தைகளையும் தாயின் வேலை சுமையை குறைப்பதற்காக தத்தமது வேலையை செய்யுமாறு அறிவுறுத்துகிறான். இத்தகைய மனமாற்றங்கள் குடும்ப அமைப்பில் உண்மையான பாலின சமத்துவத்தின் ஆரம்பம் என கதை சுட்டிக்காட்டுகிறது. பாலின சமத்துவம் என்பது வீட்டு வேலை பெண்களுக்கு மட்டுமே உரியது என்ற காலங்காலமாக நிலவி வரும் கருத்தை உடைப்பதாகும். இன மத பதற்றங்களுக்கிடையே உருவாகும் பெண் நட்பு. திக்குவல்லை கமாலின் மல்லிகா சுல்பிகா எனும் சிறுகதை பதற்றமான உறவுகள் கொண்ட பெரும்பான்மை சிறுபான்மை சமூகங்களைச் சேர்ந்த இரு பெண்களுக்கிடையே முகிழ்த்த நட்பு குறித்து பேசுகிறது. முதலில் தனிநபர்களுக்கிடையிலும் பின்னர் இரு குடும்பங்களுக்கிடையிலுமாக மலர்ந்த பெண் நட்பு பிளவுற்ற இரு சமூகங்களை இணைக்கும் பாலமாக செயற்படும் சாத்தியப்பாடு கொண்டதாக குறிப்பால் உணர்த்தப்படுகிறது. சமத்துவம் என்பது அரசியல் செயற்பாடுகளில் அல்லாது தனிநபர் உறவுகளிலேயே நிலை கொள்கிறது என்பதையும், மனிதநேயத்தின் அடிப்படை வடிவமான நட்பே சமத்துவத்தை நிலைநாட்டும் என்பதையும் இக்கதை உணர்த்துகிறது. மாற்றுத்திறனாளி டவுன் சிண்ட்ரம். மின்னும் சிறு தாரகியே என்ற MM நௌஷாத் எழுதிய சிறுகதை டவுன் சிண்ட்ரமால் பாதிக்கப்பட்ட குழந்தையை பெற்ற தாய் தந்தையர்களுக்கிடையிலான கருத்து முரண்பாடுகள் பற்றி பேசுகிறது. குழந்தையை முழுமையாக தாய் ஏற்றுக்கொள்கிறாள். ஆனால் சமூகம் கற்பித்த இயல்பு நிலை, நோமல்சி, அழகு, பியூட்டி முதலியவற்றின் வரையறைகளை உள்வாங்கிய தந்தை குழந்தையை புறக்கணிக்கிறான். கதையின் முடிவில் தந்தையின் மனமாற்றம் சமூக மதிப்பீடுகளை மீறும் மனித உறவின் அன்பின் வெற்றியை சுட்டுகிறது. சமத்துவம் என்பது மாற்றுத்திறனாளி குழந்தைகளின் மனித மதிப்பை முழுமையாக ஏற்றுக்கொள்வது ஆகும் என்று இக்கதை வலியுறுத்துகிறது. இத்தொகுப்பின் 10 கதைகளும் வெவ்வேறு சமூக அரசியல் தளங்களில் சமத்துவம் எவ்வாறு சவாலுக்குள்ளாகிறது என்பதை நுட்பமாக சித்தரிக்கின்றன. சாதி, பாலினம், மதம், சமூக அந்தஸ்து, மாற்றுத்திறன், பொருளாதார நிலை போன்ற பல அடையாளங்களினால் சமத்துவம் முழுமையாக உணரப்பட முடியாததொன்றாக இருக்கிறது என்பதை இவை தெளிவுபடுத்தி அமைப்பு ரீதியிலான அசமத்துவத்தை, ஸ்ட்ரக்சரல் இன்இக்வாலிட்டி, கூட்டாக எதிர்கொள்ள வேண்டியதன் அவசியத்தை உணர்த்துகின்றன. இவ்வகையில் இலங்கையின் சமகால சமூக நிலைமைகளையும் சமத்துவம் பற்றிய விரிவான நவீன புரிதல்களையும் இணைக்கும் ஒரு இலக்கிய பாலமாக இத்தொகுதி விளங்குகிறது. நன்றி.